ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். எங்களுடைய கிராமத்து முறையில் நாங்கள் எப்படி வந்து பொங்கல் கொண்டாடுறோம், எப்படி பொங்கல் வைக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். பாரம்பரியமாக ஆதி காலத்தில் இருந்து எப்படி வைப்பாங்களோ அதே போல் தான் இன்னமும் வந்து எங்கள் அப்பா வந்து மாற்றாமல் அதே முறையில் வந்து வச்சிட்ருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு மணிலேருந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். பொங்கல் அன்னைக்கு காலையில் நாலு மணிலேருந்து எடுக்கிறேன். கோலம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மாவில் வந்து போட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து சால்ட் உப்பில் வந்து கலர் பொடியை வந்து கலக்கிறாங்க தங்கச்சி. இதை கலந்து தான் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து இதில் கலர் அடிக்க போகிறாங்க. இப்போ வாங்க நம்ம ஃபுல்லாக வந்து அடிச்சுட்டு பார்க்கலாம். ஏன்னா அதெல்லாம் காமிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கலர் மாவு வாங்க கொஞ்சம் மறந்துட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா கலர் மாவே வந்து கிடைக்காம போயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சது இந்த கலர் தான். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்க சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி. இது எங்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கீழே வந்து வாசலுக்கு நேராக, வீட்டுக்கு நேராக, நடு வீட்டுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா குழி வெட்டி இப்படி தான் வந்து வைப்பாங்க. இப்போ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து பிக்காசு, இந்த அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பிக்காசுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து குழி வெட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கிராமத்தில் வந்து இப்படி தான் சிம்பிளாக தான் இருப்பாங்க. ரொம்ப வந்துட்டு ஆடம்பரமாக வந்துட்டு அப்படி இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க. இதை பார்த்துட்டு யாரும் எதுவும் தப்பான கமெண்ட்ஸ் வந்து பண்ண வேண்டாம். என்ன இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிராமத்தில் விவசாய வேலைக்காரவங்க இப்படி தான் இருப்பாங்க. ஆமாம் என்ன போ அப்படிங்கிற மாதிரிக்கு என்ன நல்ல சேலை, ஏதோ உடம்பு தெரியாமல் வந்து நம்ம துணி நல்லபடியாக வந்து மறைக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. வந்து பாதி வந்து அம்மா வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. அப்பா இந்த பக்கம் வந்து அந்த குழி வந்து வெட்டிகிட்டு இருக்காங்க. பானையெல்லாம் வந்து கழுவலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த பாருங்கள், வீட்டுக்கு நேராக வந்து கட்டி வெட்டிகிட்ருக்காங்க. எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். முப்பது வருஷம் ஆயிடுச்சு. அதை வந்து எங்களால் வந்து சரி பண்ண முடியல. காசும் வந்து கையில் இல்லை, அது வந்துட்டு மெயின் ரீசன். அதனால நம்ம வீடே இப்படி கிடக்குது, நம்ம என்னத்தை நல்லா ட்ரெஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அப்பா அம்மா சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு நல்ல முறையாக வந்து மான மரியாதை காப்பாற்றுறோமா அப்படிங்கிற மாதிரிக்கு தான் அவங்க நினச்சிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்க ஃபுல்லாக வந்து அம்மா வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டாங்க. நான் அதான் சொல்லிட்டேனே, பானை வந்துட்டு கழுவலையான்னு கேட்பீங்க. நான் வயலுலேருந்து வர்றதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னாக்க அம்மா வந்து பானையெல்லாம் கழுவி காய வச்சிட்டாங்க. ஏன்னா கோலம் போடணும் இல்லையா, அதனால் வந்துட்டு தண்ணியோடு வந்து போட்டோன்னா ஒழுகிட்டே போகும்னு சொல்லிட்டு காய வச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பானை வந்து வச்சு பார்க்குறாங்க. எங்கிட்டுமே நம்ம கல்லில் வந்து வச்சோம் அப்படின்னா, அடுப்பில் வந்து வச்சோன்னா எப்படி வந்து சரிசமமாக இருக்குமோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கரெக்டாக வந்து நம்ம சாப்பாடு வந்து கிண்டி இறக்குற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பானை எந்த பக்கமும் ஆடாமல் அசையாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா வச்சு பார்த்து இப்போ வந்து ஒலை ஊற்றிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து அரிசி கழுவணும். எல்லா பக்கம் வந்து எல்லோரும் வந்து அரிசி கழுவுன தண்ணி வந்து ஊற்றுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து அரிசி கழுவுன தண்ணி நாங்கள் ஊற்ற மாட்டோம், பச்சை தண்ணியில் தான் வந்து வைப்போம். ஏன்னா ஆதி காலத்துலேருந்து அப்படி தான் வந்து வச்சிட்ருக்காங்க. அதனால் வந்து அப்படியே வந்து அம்மா அப்போ வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பார்த்து சாமியை கும்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பா வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பக்கத்தில் இருந்து ஒரே பக்கமாக இருந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை பார்த்து பற்ற வச்சு அப்படியே வந்து ரெண்டாவது பக்கம் வந்து வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பொங்கிருச்சு. ரொம்ப சூப்பராக வந்து பொங்கல் பொங்கிருச்சு பாருங்கள். இனி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாமியை கும்பிட்டு அம்மா வந்து அரிசி போட போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசி இந்த இது என்ன இது சக்கரை பொங்கல் பானை, இந்த பானை சின்ன பானை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்கரை பொங்கல். அந்த பக்கம் வந்து பெ பெரிய பானை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்பொங்கல். வெண்பொங்கல் அப்படின்னாக்கா பால் பொங்கல். பழமொழியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து சொல்லுவாங்க, பட்டி பெருகி வர பால் பானை பொங்கி வர அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் வந்து வீடியோ எடுக்கிறாங்க, நானும் வந்து வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பானை வந்து பொங்கி வந்துடுச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் குழம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிர் தட்டைப்பயிரை வந்துட்டு அதை உடச்சி அதில் போட்டு தான் வந்து பொங்கல் குழம்பு வந்து செய்வாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இளவறுப்பாக வந்து வறுத்து அதை அம்மியில் வச்சு உடச்சி இதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வச்சிட்ருக்காங்க. இதை புடச்சிருவாங்க. அதில் மேலே இருக்க தோலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புடச்சிருவாங்க. அவ்வளோதான். இதை வந்து புடச்சிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த பக்கம் வந்து காஞ்சிட்ருக்கு, கொதிச்சிட்ருக்கு. எல்லாமே புது பானையில் தான் செய்வாங்க. வீட்டில் இருக்க பொருள் எந்த பொருளையும் வந்து செய்ய மாட்டாங்க. இதுக்குன்னு வந்து தனியாக வந்து பொருள் வந்து கடையில் வாங்கிட்டு வருவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புது நெல்லில் தான் வந்து அரிசி பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து குத்துவாங்க. அவ்வளோதான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொட்டிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காயுமே மொச்சக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்குன்னு சொல்லிட்டு தனியாக கொஞ்சம் கொஞ்சம் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இது எல்லாமே வந்து அப்பா உரிச்சிட்ருக்காங்க. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போட்டு குழம்பு வந்து வைக்க போகிறாங்க. அந்த பருப்பு கூடவே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, சின்ன வெங்காயம், பருப்பு, பூண்டு இது எல்லாத்தையும் வந்து ஒட்டுக்காவே வந்து போட்டு வேக வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அதை முடிஞ்சது. குழம்பு வந்து வைக்கிறது வந்து முழுசாக என்னால் எடுக்க முடியலை. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் வந்து சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்து பல்லையும் போட்டுட்டாங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் வச்சு பல்லையும் போட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூசணி இலையில தான் வந்து வைக்கணும். இந்த பக்கம் யாருமே வந்து பூசணி இலையே வந்துட்டு இல்லை, யாருமே செடியே ஊனலை.
மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா பூசணி இலையில தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்லையும் வந்து போடணும். அது இல்லைங்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இலையில வச்சுருக்காங்க. இப்போ வந்து அப்பா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து உடைக்க போகிறாங்க. இந்த பொங்கல் வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய் உடைக்கிறதும் பொங்கல் வந்து வைக்கிறதும் வந்து பார்த்திங்கனாக்கா பொங்கல் பொங்குறது, தேங்காய் உடையிறது, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திரம் பார்ப்பாங்க. இந்த வருஷம் எப்படிக்கு நமக்கு பலன் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல்லேயும் அந்த தேங்காய் உடையிறதுலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா விவசாயம் நமக்கு எப்படி விளையும் அப்படிங்கிறத இந்த பொங்கல் மூலியமாக சாமி கும்பிட்றது மூலியமாக வந்து அப்பா தெரிஞ்சுக்குவாங்க. உடச்சிட்டு அப்புறம் வீட்டில் எப்படி உடல்நிலை எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும், எப்படி என்ன ஏதுங்கிறத அப்பா வந்து கணிச்சிக்குவாங்க. அப்போவே சொல்லிட்டாங்க, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி உடஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி அப்பா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து வாசலில் வந்து சாமி கும்பிட்டாங்க. பொங்கல் வச்ச இடத்துல சாமி கும்பிட்டு முடித்து நேராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குள்ளே உள்ளே கொண்டு போய் அந்த கோலம் வந்து உள்ளேயும் கோலம் போட்டிருப்பாங்க. அது வந்து இந்த பெ சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்கள்ல பெயிண்ட்டு, அதில் வந்து கோலம் போடணும். அந்த கோலத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம வெளியில் வச்சு சாமி கும்பிடுறதுல வந்து முறத்தில் தான் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதே முறத்தை அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சு மும்மூணு தடவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீபாராதனை வந்து காட்டுவாங்க. அது காட்டி முடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லா பக்கமும் வந்து சாமி ரூம்பு எல்லாத்தையும் வந்து காமிப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாமே ஒரே ரூம்பாக இருக்கிறதுனால உள்ளேயே வந்து வச்சுக்கிறது தான். ஏன்னா எங்கள் வீட்டில் அந்த அளவுக்கு தான் வசதி பண்ண முடியும். எங்களால் அந்த வீட்டை வந்து சரியாக வந்து கட்ட முடியல. உள்ளே வந்து பூசிட்டோம், வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பூசாமல் வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோசமாக இருக்குது. வீட்டை பார்த்துட்டு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா சாமி கும்பிட போகிறாங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா சூடாக கற்பூரம் பொருத்தி வந்து தீபார்த்தனை வந்து காட்டுறாங்க அப்பா. எங்கள் வீட்டில் எதுவுமே அப்பாவும் அம்மாவும் வந்து ஆடம்பரமாக எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பாங்க. மீண்டும் சொல்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். சாமி கும்பிட்றாங்க, ஏதோ சாப்பிட்றதுக்கு கிடைக்குதா, நம்ம நல்லபடியாக இருக்கோமா, நல்லா கை கால் சுகத்தோடு இருக்கோமா அப்படிங்கிறத தான் நினப்பாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து சாமி கும்பிட்றான். இது வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி, பெரிய தங்கச்சி. அந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அன்னபூரணி, என்னோட சின்ன பொண்ணு. பெரிய பொண்ணு இந்த பக்கம் நின்றுட்டுருக்காங்க, சரியாக வீடியோவுக்கு தெரியலை. இப்போ வந்து சாமி கும்பிட்றாங்க. என் தங்கச்சி, சின்ன தங்கச்சி, பெரிய தங்கச்சி எல்லாருமே சாமி கும்பிட்றாங்க. இந்த பாருங்கள் தீபிகா பெரிய பொண்ணு, என்னோட பெரிய பொண்ணு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி இந்த வருஷம் நாங்கள் கும்பிடக்கூடாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கனாக்கா சரி பிள்ளைங்க ரெண்டு பேரும் குழந்தைங்கள நம்ம கணக்கு பண்ண முடியாது இல்லையா, அதனால அவங்க கும்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஆசையாக வந்து அப்பா வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறான். நாங்களுமே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வந்து அட்டாச் பண்ணுறேன். Thank you, bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.